வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. உங்களை தொந்தரவு பண்றதுக்கு இனி குட்டி வணக்கமுங்க வர போறாங்க. மேரிமா, இது என்னன்னு தெரியுதா?
பர்மாக்கோல்.
தர்மகோலா. குட்டி வணக்கமுங்க வர போறாங்க, நீ பாட்டியாக போற.
நல்ல தம்பிக்கிட்ட சொல்லு சாமி. நல்லா நல்லா இருக்கட்டும் சாமி. நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனால் கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆச்சு. குழந்தையே பெற்றுக்க மாட்டேன்னு நல்லா சொன்னாங்க. கடவுள் ஆபத்து ஒரு சிங்கக்குட்டியை கொடுத்துருக்குது.
குட்டி வணக்கமுங்க வந்து உன்னை தொந்தரவு பண்ண போகுது.
என்ன வேலையும் நான் பார்க்க மாட்டேன். ஆடெல்லாம் விற்று போடுறேன். உன் குழந்தைய தூக்கி தோளில் போட்டு சுற்றுறேன்.
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. இங்க பாருங்க, இதுதான் பிரகசன் கார்டு. ஒரு கோடு இருந்தா ஒன்றும் இல்லை, ரெண்டு கோடு இருந்தா பாப்பா இருக்குன்னு அர்த்தம். இத்தனை நாள் நான் மட்டும் தான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தேன். உங்களை தொந்தரவு பண்றதுக்கு இனி குட்டி வணக்கமுங்க வர போறாங்க. மாமா கிட்டையும் அம்மா கிட்டையும் இனி சொல்லல. இதை நான் மேரிமாட்ட காட்ட போறேன். மேரிமா என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்றது பார்க்கலாம். மாமா கிட்ட இன்னும் சொல்லல, மாமா வெளியே ஊருக்கு போயிருக்காங்க. சொல்லலாம், இப்ப மேரிமாட்ட சொல்லலாம் வாங்க. மேரிமா, மேரிமா, மேரிமாக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மேரிமா இங்க வா.
சொல்லுடி, எனக்கு உடம்பு சரியில்லை, நீ வேறு தொல்லைப்படுத்துற.
மேரிமா, இது என்னன்னு தெரியுதா?
ஆ பர்மாக்கோல்.
தர்மகோலா.
ஆ
இது பாருங்க, இது தர்மகோலாமா. மேரிமாக்கு வந்து இதை பத்தி என்னன்னு தெரியல. நல்லா பார்த்து சொல்லு மேரிமா. இந்த கையில வாங்கிக்க, நல்லா பாரு.
பெஸ்ட் தர்மகோல் தான். மீன் பிடிக்கிறாங்களா?
பாருங்க, மீன் பிடிக்கிறாங்களா அதுவா? உனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாதா மேரிமா?
ஆ அது தெரியாது.
இது வந்து பிரசன் கார்டு.
ம்
இங்க பாத்தியா, ரெண்டு கோடு இருக்கா?
இந்த கோடு வச்சு என்னை ஏன் தொல்லைப்படுத்துற? இது எதுக்கு கோடு?
கோடா யார் போட்டு கொடுத்துருப்பாங்க?
அவங்க போட்டு கொடுத்துருப்பாங்க கோடு. அந்த இங்கே ஒரு மூணு கோடு, இங்கே ஒரு மூணு கோடு.
சரி மேரிமா, இதை பத்தி உனக்கு ஒன்னும் தெரியல, விடு.
ஆ
இங்க கை கண்டாயா, இங்க பாரு. குட்டி வணக்கமுங்க வர போறாங்க, நீ பாட்டியாக போற.
நல்ல தம்பிக்கிட்ட சொல்லு சாமி. நல்லா நல்லா இருக்கட்டும் சாமி. ஒன்றும் என்ன என்ன தொல்லைப்படுத்திட்டு இருந்த? இவ்வளோ நாளாக ஷீலாவை தொல்லைப்படுத்துறதுக்கு இன்னொரு சிங்கக்குட்டி வந்துருச்சு. எல்லாரும் கேட்டுக்கோங்க. இவ்வளோ நாள் கழிச்சு சாமி நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனால் கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆச்சு. குழந்தையே பெற்றுக்க மாட்டேன்னு நல்லா சொன்னாங்க. கடவுள் ஆபத்து ஒரு சிங்கக்குட்டியை கொடுத்துருக்குது. என்னை எப்படி தொல்லைப்படுத்தினா முட்டை ஊற்றி கொடு, தோசை ஊற்றி கொடு, உன்னை உதைக்கிறதுக்கு வந்துட்டான். எல்லாம் பார்த்துக்கோங்க. என்ன என்னென்ன தொல்லைப்படுத்துச்சு.
குட்டி வணக்கமுங்க வந்து உன்னை தொல்லை பண்ண போகுது, பாத்துக்க.
என்ன தொல்லைப்படுத்துது? ஒன்று தான் தொல்லைப்படுத்த போகுது.
ஆஹ் பாப்பாக்கெல்லாம்
ஆமாம், சரி நான் பார்த்துக்குறேன். பையன்தான் பிறகு ஷீலா.
ரெண்டு கோடு இருக்கு பாத்தியா? இங்க பாரு, இந்த ரெண்டு கோடு இங்க இருந்துச்சுன்னா பாப்பா இருக்கு.
ஆ
இங்க பாரு, குட்டி வணக்கமுங்க வந்து உன்னை தொந்தரவு பண்ண போகுது.
என்ன வேலையும் நான் பார்க்க மாட்டேன். ஆடெல்லாம் விற்று போடுறேன். உன் குழந்தைய தூக்கி தோளில் போட்டு சுற்றுறேன். சரியா?
உம் ஆமா, பேத்திய கொஞ்சம் தான் நம்ம வேலை. பேத்தியோ பேரனோ கடவுள் எது கொடுக்குறாரோ நம்ம மனசார ஏத்துக்கணும். ஆனா நம்ம இன்னும் மாமாட்ட சொல்லல மேரிமா, மாமாட்ட சீக்கிரமா சொல்லணும்.
சொல்லு சீக்கிரமா.
பாருங்க, இப்பதான் முத முதல்ல வந்து மேரிமாட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து மக்கள்கிட்ட சொல்லணும், அப்புறம் மாமாட்ட சொல்லணும். மாமா வெளியூர் போயிருக்காங்க, அவங்க வந்த பிறகு கண்டிப்பா சொல்றோம். இங்க பாருங்க,
இந்த காலத்தில் அது கிடையாதுப்பா. இந்த தர்மாக்கோலம் பர்மாக்கோலம்
நான் வயிற்றுல இருந்தாலும் மேரிமா அப்ப நீ பாத்திருக்கியா?
இதெல்லாம் இல்லை. ஷீலா வயிற்றுல இருக்கும்போது ஒரு ஆஸ்பத்திரி நான் போகல, வீட்டில் தான் பிறந்தா. மூணு மாதம் சென்று தான் எனக்கே தெரியும்.
ஆமா, மேரிமா வந்து அந்த காலத்துல எல்லாம் கண்டிப்பா இருந்திருக்காது.
அன்னைக்கு பாருங்கள், இவ்வளோ நாள் சென்று செல்லக்குட்டிங்கெல்லாம் மெரிமாவுக்கு வந்து ஒரு ஷீலாவுக்கு ஒரு குழந்தை கிடச்சிருக்குது. ஆனால் அவளை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னால் முடியல. ரொம்ப ஃபீவராக இருக்குது, நிற்க கூட முடியல.
என்னைய செல்லக்குட்டிங்கிட்ட நான் சொல்லணும்னு தான் நான் சொன்னேன். அம்மாவுக்கு ரொம்ப காய்ச்சி சாமி. ஆ என்ன பார்த்துக்கோங்க, ஷீலா உதைக்கிறதுக்கு இன்னொரு ஷீலா வந்துருச்சு. ஆ ஆ ஆமாம், எல்லாத்தையும் தொத்து முதல்ல.
தொந்தரவு பண்றதுக்கு, எல்லாத்தையும் தொந்தரவு பண்றதுக்கு. அது அதுக்கும் குட்டி வணக்கங்கன்னு பேர் வச்சு.